Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ முருங்கைக்கீரையை வச்சு, அது முருங்கைக்கீரை தண்ணி சாறு, அதாவது ட்ரெடிஷ்னலாக நம்ம எப்படி செய்கிறோமோ அது அதை மாதிரி நான் செய்கிறேன். அதுக்கு வந்து கழனி தண்ணி தான் நமக்கு முக்கியம். அதாவது அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு பாருங்கள், அது வந்து உங்களுக்கு தேவையான அளவு விட்டுங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பேர் அளவுக்கு நான் இப்போ வந்து தண்ணி சாறு வைக்கிறேன். இதுக்கு வந்து அரிசி களைஞ்ச தண்ணி விட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து உங்களுக்கு தேவைன்னா போட்டுருங்க, தேவையில்லைன்னா விட்டுடுங்க. தக்காளி போடணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ வந்து இது நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதித்து வந்த பிறகு இந்த வெங்காயம் பச்சை மிளகாயை நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா வந்து கொதித்து இது நல்லா இது கொஞ்சம் வெங்காயம் வெந்த பிறகு நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் வந்து அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது இது வந்து ரத்த சுகர் பேஷண்ட் இருக்காங்க பாருங்கள், அவங்களோட சர்க்கரை அளவெல்லாம் வந்து கட்டுப்படுத்துது. அதிகப்படியான நமக்கு வந்து ஹீமோகுளோபின் வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. நமக்கு இது வயிற்றில் உள்ள புண்ணெல்லாம் இது ஆற்றுது. இந்த பீரியட் டயத்தில் வர வயிற்று வலியெல்லாம் உங்களுக்கு இருக்காது அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும்போது. இப்போ அது வந்துக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து சும்மா கொஞ்சமாக தேங்காய், ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து இந்த முருங்கைக்கீரையை வந்து நான் கழுவி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளிலாம் இல்லை வெந்த பிறகு இதோட நம்ம சேர்த்துறோம். நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தண்ணி தேவைன்னா நீங்கள் மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணி இல்லைன்னா இங்கே தண்ணி சேர்த்துங்க. இது லேசாக வெந்து வரட்டும். இது வெந்து வந்த கீரை வெந்த பிறகு நம்ம வந்து இப்போ வந்து இந்த பொடியை வந்து நான் வந்து முன்னாடி நம்ம ரெடி பண்ணிப்போம். இது போட்டால் தான் இதுக்கு வந்து இந்த தண்ணி சாறுக்கு இந்த பொடி தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம பரம்பரையாக செஞ்சுக்கிட்டு இருந்தது. நம்ம பாட்டி காலத்தில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு மிளகாய். இதை நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் வறுத்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து அதையும் வறுத்துப்போம். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் கிடையாது, வாசனை வந்தாவே உங்களுக்கு போதும். இதை வறுத்து எடுத்து நான் வந்து ஆறின பிறகு இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் செவந்து வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். மாற்றிட்டு இதை ஆறினோடனே இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். நல்லா ஒரு வாசனை வர ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடும். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து கீரையும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், இது வந்து பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எவ்வளோ இந்த குழம்புக்கு தேவையான அளவு நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து கீரை வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம அந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இதோட சேர்த்துறோம். இது சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் இந்த தண்ணி சாறு. இதுக்கு நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி போடணுங்கிறது கிடையாது. நான் வந்து தேங்காய் அரைச்சி போட்டிருக்கேன். இதுவே நீங்கள் தாளிச்சிட்டாவே போதும். இந்த அரைச்ச பவுட்ரு எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி பத்தலைன்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் நீங்கள் விட்டுங்க. நீங்கள் நான் வந்து கிட்ட ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் இப்போ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். நான் இப்போ கொஞ்சம் தேங்காய் அரைச்சதுலேயும் நான் தண்ணி விட்டு அதோட இதை சேர்த்துக்கிறேன். இது வந்து வடிகட்டணுங்கிற அவசியம் கிடையாது, அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கரண்டியில் எண்ணெய் விட்டு அதில் வந்து ஒரு மிளகாய், கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சோண்டு சோம்பு, இதை போட்டு நம்ம வந்து நல்லா வறுத்துப்போம். இது வந்து நல்லா வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த இது இல்லாதவங்க நீங்கள் வந்து இப்படியும் செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து கருவடம் குழம்பு வடகம் இருக்கு பாருங்கள், அதையும் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். நான் வந்து குழம்பு வடகம் போட்டு தாளிச்சுப்பேன். அது இல்லைன்னா தான் இது போடுவேன் நான். இப்போ இது நல்லா பொரிஞ்சு இந்த உளுத்தம்பருப்புலாம் நல்லா கலர் மாறி வரட்டும். கலர் மாறி வந்த பிறகு நம்ம வந்து இந்த கீரை கொ கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள், அதோட சேர்த்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்புலாம் செவந்து வரட்டும். உங்கள் வந்து ஜீரகம்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம ஜீரகம் சேர்த்துருக்கோம் தேங்காயில், அதனால் ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துங்க. சும்மா ஒரு பிஞ்சளவு சேர்த்தாவே உங்களுக்கு போதும். சும்மா தாளிக்கிறதுக்கு தான், அதனால் ஒரு பிஞ்சளவு சேர்த்துங்க. இப்போ வந்து தாளித்ததை வந்து இந்த கீரையோட சேர்த்துடலாம். நம்ம சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். உப்பு வந்து லாஸ்ட்டாக போட்டுங்க. தக்காளி, புளி இதெல்லாம் நம்ம வந்து சேர்க்கும் போது கீரையோட கலர் வந்து மாறும். அதனால் வந்து கீரையை நீங்கள் மூடி வைக்காமல் அப்படியே உடனே நீங்கள் வந்து செஞ்சுருங்க. இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.